சரி, அடுத்த கிளாஸாக நம்ம கண்டினியூ பண்ண வேண்டியது திட்டமிடுதலுடைய வகைகள் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். 4 வித வகைகள்: இயல்புகள் அடிப்படையில், கால அடிப்படையில், மேலாண்மை நிலை அடிப்படையில், உபயோகத்தின் அடிப்படையில் இல்லையா? இயல்புகள் மற்றும் கால அளவுகளின் அடிப்படையில் பார்த்துட்டோம். இன்றைக்கி பார்க்க வேண்டியது மேலாண்மை நிலைகள் மற்றும் உபயோகத்தின் அடிப்படையில் பார்க்குறோம். இந்த மேலாண்மை நிலைகளின் அடிப்படையில் மேலாண்மை நிலைகள் யாவை அப்படின்னு சொல்லும்போது முந்தின கிளாஸ்லலாம் நம்ம பார்த்துருக்கோம். மேலாண்மை நிலைகள் 3 வித நிலைகள் பார்க்குறோம் இல்லையா? அதாவது வகைகள்: மேல்நிலை மேலாண்மை, இடைநிலை மேலாண்மை, கடைநிலை மேலாண்மைன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த மேலாண்மையுடைய நிலைகளின் அடிப்படையில் 3 வித திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அதனுடைய வகைகளில் ஃபர்ஸ்ட் ஒன் போர்த்திறன் சார்ந்த திட்டம். இந்த போர்த்திறன் சார்ந்த திட்டம்னது உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கணும். முந்தின கிளாஸில் படித்தோம். நீண்ட கால திட்டங்கள் போர்க்கால திறன் திட்டங்கள் என அழைக்கலாம்னு சொல்லி படித்தோம். நீண்ட கால திட்டங்கள் போர்த்திறன் சார்ந்த திட்டங்கள். அப்போ கட்டாயம் மேலாண்மை நிலையின் அடிப்படையில் நம்ம திட்டங்கள் வகுக்கும்போதும் இதுவும் கட்டாயம் என்ன செஞ்சிருக்கணும், நீண்ட கால வகையில் இருக்கும். எனவே இந்த போர்த்திறன் திட்டம் என்பது 10 ஆண்டுகள் வரை உபயோகப்படுத்தக்கூடிய திட்டம். ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிளான் வந்து நம்ம 10 வருஷம் நம்ம அதை என்ன செய்யலாம், மாற்றி அமைக்காமல் அவற்றை என்ன செய்யணும்னா பயன்படுத்திக் கொள்ள முடியும். அப்போ என்ன அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிறுவனத்தினுடைய இப்போ சப்போஸ் நம்மளுடைய ஸ்கூலை எடுத்துக்கோங்க, பாரம்பரியமிக்க பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஆண்டும் நம்மளுடைய விதிமுறைகளை மாற்றி அமைக்கிறது இல்லையா? ஒவ்வொரு பாட வேலைகள் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம என்ன செய்யலாம், மாற்றி அமைக்கப்படுவது இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஆண்டு நம்ம அதே நம்ம என்ன செய்யறோம், தொன்று தொட்டு அதை பயன்படுத்தி வரோம் இல்லையா? எனவே ஒரு நிறுவனத்தினுடைய நோக்கம் மாறுறதில்லை. இப்போ பள்ளிக்கூடம் கல்வி நிறுவனம் என்னென்னா கல்வி சேவை அளிக்கிறோம் இல்லையா? அடுத்து நிறுவனத்தினுடைய கொள்கைகள் நம்ம என்ன செய்யலாம், மாற்றி அமைப்பது இல்லை. எனவே ஒரு நிறுவனத்தினுடைய ஒட்டுமொத்த நோக்கங்கள், கொள்கைகள் ஆகியவற்றை நம்ம என்ன செய்யணும்னா கண்டறிந்து அந்த நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக பல்வேறு தந்திரங்களை நம்ம என்ன செய்யறோம்னா பயன்படுத்துகிறோம். அதாவது உன்னுடைய புக்கில் கொடுத்துருக்கோம், உத்திகளை பின்பற்றக்கூடிய ஒன்று தான் போர்த்திறன் சார்ந்த திட்டம். இப்போ ஒரு போர் வீரர்களை எடுத்துட்டேன்னு சொன்னால் மிகவும் தந்திரங்கள், அதாவது தங்களுடைய அறிவு கூர்மையினால தந்திரங்களை கையாண்டு எதிரி நாட்டை பிடிக்கணுங்கிறதுல போர்ப்படை வீரர்கள் செயலாற்றுவாங்க இல்லையா? அதே போல் ஒரு நிறுவனமும் இப்போ ஒரு ரகசியம், அதாவது நம்ம காமர்ஸில் படிச்சிருப்போம், தொழில் ரகசியங்கள் காத்தல் வேண்டும். தொழில் ரகசியம் காத்தல் அப்படின்னு சொல்லும்போது எவ்வாறு லாபம் கிடைக்கும் என்பதை மற்ற நிறுவனத்தோட அல்லது போட்டி நிறுவனத்தோட மற்ற நபர்களோட நம்ம என்ன செய்யணும், பகிர்ந்து கொள்வது இல்லை. அப்போ நான் எவ்வாறு லாபம் ஈட்டுவதற்கு என்பதற்கு ஒரு சின்ன ரகசியங்கள் இருக்கும் இல்லையா? சந்தை நிலவரங்களை குறித்த அறிவுத்திறன் பெற்றிருக்கலாம். இந்த தந்திரங்கள் அல்லது யுக்திகளை பயன்படுத்தி அந்த கொள்கைகளை மற்றும் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒன்றுதான் போர்த்திறன் சார்ந்த திட்டம். இந்த திட்டமும் 10 ஆண்டு காலம் வரை நம்ம நிறுவனத்தில் அவை என்ன செய்யணும்னா பயன்படுத்தி கொள்ள முடியும். அடுத்து இடைநிலை திட்டம் அழைக்கிறோம். இந்த இடைநிலை திட்டம் என்பது 6 மாதத்திலிருந்து 2 வருடத்திற்குள் உட்பட்டது. 6 மாதத்திலிருந்து 2 வருடத்திற்கு உட்பட்ட காலம் அவற்றை குறிக்கும்.
இதில் நம்ம அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது இது சற்று போர்த்திறன் திட்டத்தை நம்ம தெளிவாக்கிறது. போர்த்திறன் திட்டம்னா 10 ஆண்டுகள் பயன்படுத்துகிறோம். இப்போ சப்போஸ் நீண்ட கால திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம 5 ஆண்டுலேருந்து 15 ஆண்டு வரைன்னு சொன்னோம். குறுகிய கால திட்டம் என்ன சொன்னோம், ஓராண்டும் ஓராண்டிற்கு கீழ் உள்ள திட்டங்கள்னு சொல்லி படித்தோம். அப்போ இடைக்கால திட்டம் அல்லது இடைநிலை திட்டம் என்பது 6 மாதத்திலிருந்து 2 வருடத்திற்கு உட்பட்ட காலத்தை உள்ளடக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஆக்கப்பூர்வமான அல்லது யதார்த்தமான திட்டமாக மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த ஆக்கப்பூர்வமான மற்றும் யதார்த்தமான திட்டமாக மாற்றி அமைக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம போர்த்திறன் திட்டம் அப்படின்னு சொல்லும்போது 10 ஆண்டு காலம் அப்படின்னு சொல்லிடுறோம் இல்லையா? அப்போ இந்த குறுகிய காலத்தில் நம்மளோட அதனுடைய செயல்பாடை கவனிக்காமல் விட்டுட்டேன்னு சொன்னால் இடைக்காலத்திலே நம்மளுடைய திட்டங்கள் என்ன சொல்லலாம், ஒரு வேளை ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். எனவே இந்த இடைக்கால திட்டம் அல்லது இடைநிலை திட்டம் 6 மாதத்துலேருந்து 2 மாதத்துக்குள்ளே அந்த திட்டத்தை நம்ம என்ன சொல்லணும்னா இடைநிலை மேலாண்மையை என்ன செய்யப்படும்னா செயல்படுத்துவதற்காக வகுக்கப்படக்கூடிய ஒன்று. நல்லா தெரிஞ்சுக்கிடணும். இடைநிலை திட்டம் இடைநிலை மேலாண்மையினரால் என்ன செய்யணும் வகுக்கப்படக்கூடிய திட்டங்களை உள்ளடக்கி இருக்கும். அடுத்து செயல்பாட்டு திட்டம்னு சொல்கிறோம். செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லும்போது நடைமுறைப்படுத்துதல் தான் செயல்பாடுன்னு சொல்லுவோம். இந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் எவற்றை உருவாக்கணும், ஒரு வேலையை எவ்வாறு சிறப்பாக செய்து முடிக்கப்பட வேண்டும் என்பதை குறிக்கக்கூடியது. அப்போ ஒரு வேலையை எவ்வாறு சிறப்பாக செய்ய உதவுகிறது என்பதற்கான ஒரு விரிவான விளக்கம்.